ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Astro Life டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷப ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியனும் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் வக்ரகதியான சனி பகவான், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகரம், கும்பம், மீனம், மேஷம் நாலு ராசிகள் போகிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ரிக்வேதம் யஜுர்வேதத்தினுடைய உபாகர்மான்னு போட்டிருக்கோம். வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாளாக சொல்லக்கூடியது பூணல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள், வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகர்மா. இருபதாம் தேதி அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும், அதாவது ரிக் யஜுர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜபம் பண்ணுறதும், தலை ஆவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து இந்த இதுவெல்லாம் பண்ணி அதை ஹோமகுண்டம் வளர்த்து அதெல்லாம் பண்ணி பண்ணுறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தின்றதெல்லாம் மகா சங்கரஹர சதுர்த்தி வருது. அது தவிர பார்த்தோம்னா அன்றைக்கி வாஸ்து நாள் வேறு. மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றவர் ஒரு மாதத்து வருஷத்துக்கே பார்த்தோம்னா எட்டு நாள் தான் கண்ணு முழிப்பார். அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது, நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. திதி, வாரம், சூன்யம் எந்த ஒரு இதுக்கும் கட்டுப்படாது. அதாவது ராகு காலம், யமகண்டம் அந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே வராது. நட்சத்திரம் எந்த ஒரு தா தியாஜ்யம் அதெல்லாம் எதுவுமே வராது. அதனால் அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரக பிரவேசமோ இல்லைன்னா மனை அடிகோல் படுறதோ இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுலேயும் வந்து ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று அப்படின்னும்போது அதை அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருப்பாள். வாஸ்து புருஷன் கண் விழித்து, அதாவது அவர் காலை கடன்கள் முடிக்கும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு சாமி பூஜை செய்யக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம்.
அதற்கு பிறகு அவர் வந்து போஜனம் செய்கிறதும் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு பதினெட்டு பதினெட்டாக வந்து அஞ்சு வகையாக பிரிச்சிருப்பா. இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமும் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்தேனால் கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம். இந்த காலகட்டத்தில் வந்து ராகு காலம் இருந்தாலும் சரி, யமகண்டம் இருந்தாலும் சரி, குளிகை இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம், அதாவது நட்சத்திரம் சரி வரல அப்படின்னாலும், அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது. அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டரையிலிருந்து நாலு நா ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி திதி வருது. சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது முருகனுக்கு வேண்டிக் கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது. இது தேய்பிறை சஷ்டி. இந்த காலகட்டத்தில் தேய்பிறை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள், கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள். அதை தவிர வந்து பண முடை இருப்பதற்கு, அதற்கு போவதற்கு கஷ்டம், அந்த கால அந்த கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது. ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது. அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்தேனால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு, அதாவது சந்திர பகவான் மதிகாரகன் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உங்களுடைய பிறந்த ராசிக்கு இருக்கும்போது சந்திராஷ்டமம். அதனால் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது. சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாட்டில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா அதாவது புத்திகாரகன், அதாவது மனக்காரகன், அவரே வந்து மனக்லேசமடையக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் சந்திராஷ்டம காலகட்டங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க காரியத்தை பண்ணுங்கோ. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். சரி, இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அப்பாயின்மெண்ட் தரேன். அதாவது உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சாலேயானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்திரனுக்கு ச சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார நிலை பிரகாரம் உங்களுடைய கஷ்டகாலங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய கஷ்டத்துக்கு என்ன வழி அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிக்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று போய் தன்னுடைய வீட்டிலேயே அமர்ந்திருப்பது பெரிய ஏற்றம். சிம்மத்திலேயே சூரியன் இருக்கிறது. ஆவணி மாதம் மொத்தம் சிம்மத்தில் தான் இருப்பார். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணு பத்து அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர வந்து பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும். அதை தவிர உங்களுடைய ப பண வரவு வந்து நிச்சயமாக நல்லபடியாகவே இருக்கும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் குடும்பத்திற்குன்னு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரால் சில சில தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து குரு பகவானோட சேர்ந்து செவ்வாய் இருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட்டு, அட்மினிஸ்ட்ரேஷன், பொலிட்டிக்கல், அதை தவிர வந்து அரசியல், அரசு சார்ந்த வேலை செய்பவர்கள், அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாய் பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலையும் வந்து சுபத்துவமான புத பகவான் தனித்து இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கண்டிப்பாக செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பண வரவு லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல போகிறார். இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடும். மா எதிர்பாலினத்தவருக்காக செலவுகள் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். நண்பர்களுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போகும்போது சந்திர பகவான் பௌர்ணமி யோகம் வேறு வருது. இந்த வாரத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ரொம்ப ஜாகிரதையாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வர வரும். என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக நினைத்து மு பார்க்க முடியாத அளவுக்கு திடீர் பொருள் வர வரும். அதை தவிர வந்து வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இதில் வந்து கவர்மெண்ட், அதாவது சிம்மராசிக்காரர்கள் government contract export import business வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திடீர் ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் தனித்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா தந்தையினோட உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த வரதராஜ பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்க காஞ்சிபுரத்தில். உங்களுக்கு அதில் ஒரு துளசி மாலை மட்டும் போட்டு வாங்க. அவருக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.